9 மணி 10 மணிக்கு எல்லார் வீடும் மூடிடுறாங்க. 10 மணிக்கு நியூ இயர் முடிஞ்சு 12 மணிக்கு இங்கே பீச்லேருந்து இவங்களை திரட்டி விட்டோன்னே இவங்க போலீஸார் வந்து இவங்களை அப்புறப்படுத்தும் போது இவங்க வந்து நேரடியாக அந்த முஸ்லீம் இருக்கக்கூடிய அந்த ஏரியா உள்ளே வந்துட்டு பாட்டிலோட, பீர் பாட்டிலோட வந்து உட்காந்துக்கின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், எல்லாம் குரூப் குரூப் பீப்புள் உட்காந்து மது அருந்திட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாகனங்களை வந்து கண்ணாடி உடைக்கிறது, வாகனங்களை எட்டி உதைக்கிறது, காரை வந்து கிராஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டியை விட டேமேஜ், நிறைய டேமேஜ் ஆகி. நாங்கள் வந்து சுற்றுலா பயணிகளை நாங்கள் குறை சொல்லலை, அது வந்து அவங்களுடைய இது. ஆனால் எங்களுக்கு வந்து அவங்களால அச்சுறுத்தலோ அவங்களால எங்கள் வாழ்வாதாரத்துக்கு எந்த வித பயமும் இல்லாமல் இருக்கணும். அதுதான் வந்து எங்களுடைய கோரிக்கை. அதனால் வந்து போலீஸார்ட்ட வந்து இவங்க வந்து ஒயிட் டவுனை மட்டும் அந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மசூதி பக்கத்திலே அமர்ந்து குரூப் ஆஃப் பீப்புள் வந்து உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு அங்கே அந்த மீதி அந்த காலி பாட்டில் மசூதி உள்ளே தூக்கி போட்டு போகிறது, சில அருவருக்கத்தக்க செயல்கள்லாம் வந்து அங்கே சுற்றுலா பயணிகளால் வந்து எங்களுக்கு அது ஏற்படுது. அதனால் அதுலேருந்து பாதுகாப்பு கேட்டு டிஜிபியிடம் மனு கொடுத்துருக்கோம்.